விடுதலை சிறுத்தைகளோட கட்சிக்கு pannai chinnam ஒதுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சிறு கட்சிகளை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் வந்து இது போன்ற பிரச்சனைகளை பார்க்கிறார்கள்.
இதில் தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுதா?
தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாகத்தான் செயல்படுகிறது என்று இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய seeman அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார். திமுக அதிமுக அல்லாத இடத்துல மூன்றாவது இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறது. தேர்தல் சின்னம் கொடுப்பதற்கு நீங்கள் குறைந்தபட்சம் இரண்டு தொகுதிகளிலாவது போட்டியிட வேண்டும்ங்கிறாங்க. விடுதலை சிறுத்தை வந்து இரண்டு தொகுதியில் போட்டிடுறாங்களே, chithambaramத்திலையும் விழுப்புரத்திலையும் போட்டிடுறாங்களே, அப்ப அவர்களுக்கு ஏன் அது பொருந்தவில்லை என்கிற கேள்வி இருக்கிறது. பாமகவினுடைய தேர்தல் அறிக்கை முழுக்க முழுக்க பாஜகவிற்கு எதிராக இருக்கிறது. முதல்ல விவசாயிகளுக்கு ஆதார விலை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பாஜகவுக்கு நேரடி எதிரான கருத்தா இருக்கு. ஏற்கனவே சிபிஐயினுடைய ஒரு வழக்கு வந்து anbumaniramadoss மீது பாயக்கூடும் என்கிற சூழல் பேசப்பட்டது. சாதிய கட்டுமானத்தை காப்பாற்ற முடியவில்லை, அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, யார் யாரோடு உறவோடு இருக்க வேண்டும், யார் யாரை திருமணம் செய்ய, இதையெல்லாம் தீர்மானிப்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையோ ஒரு அரசியல் சட்டத்தினுடைய வேலையோ கிடையாது. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கருத்து. அன்புமணியை காப்பாற்றுவதற்காக ஒரு அரசியல் செய்கிறார் என்றுதான் அந்த வன்னிய மக்களிடத்திலே ஒரு விமர்சனம் எழுகிறது.
Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாராளுமன்ற தேர்தல் களம் சூடாக பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இன்றைக்கு ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளோட கட்சிக்கு pannai chinnam ஒதுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன, ஏன் இப்படி?
ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒற்றை மதம், ஒற்றை கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே உணவு என்ற ஒரு பாதையிலே தான் ஏற்கனவே ஒன்றிய அரசு பயணிக்கிறது. அதே போல இந்த ஒரே தேர்தல் என்பதை அவர்களால் நடைமுறையிலே சாத்தியப்படுத்த முடியவில்லை. அவர்கள் எவ்வளவோ பேசினார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு கொண்டு வந்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதை படிப்படியாக குறைக்கிற முயற்சியாக சிறு கட்சிகளை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் வந்து இது போன்ற பிரச்சனைகளை பார்க்கிறார்கள். சிறு கட்சிகள் ஏன் அவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்றால், நீங்கள் எவ்வளவு பெரிய கட்சிகள் இருந்தாலும் நடைமுறையில் மக்களுடைய பிரச்சனைகளை யார் முதலில் கைகளில் எடுக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. உதாரணத்திற்கு கூடங்குளம் அணு உலை பிரச்சனையை மிகப்பெரிய அரசியல் கட்சிகளாக இருக்கிற யாருமே கையில் எடுக்கவில்லை. அங்கிருக்கக்கூடிய ஒரு சிறிய அமைப்பாக இருக்கக்கூடிய அந்த சுப உதயகுமாரினுடைய தலைமையிலே, பின்னாளில் அவர்கள் பச்சை தமிழகம் கட்சி என்று பெயர் வைத்துக் கொண்டாலும் ஒரு சிறிய குழு கொண்ட அவர்கள் தான் அதை கையில் எடுக்கிறார்கள். அதை குறித்து பூவுலகின் நண்பர்கள் போன்ற அமைப்புகள் அதை பேசுகிறார்கள். அப்படி பேசுகிற போது அந்த பிரச்சனை பூதாகரமாக வளர்கிற போது, அதை ஊடகங்கள் படம் பிடிக்கிற போது மற்ற சிறு கட்சிகள் அங்கே பயணிக்கிறார்கள். அப்படி ஒவ்வொருத்தராக பயணித்த பயணிக்க பயணிக்க அங்கு கூட்டம் கூடுகிறது என்று தெரிந்ததற்கு பின்னால் பெரிய அரசியல் கட்சிகள் என்ன செய்கிறார்கள்? நமக்கான இடத்தை அங்கு தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு நாங்களும் வருகிறோம் என்று சொல்லி தேர்தல் அரசியலிலே தங்களுக்கான இடமாக அதை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள். நீங்கள் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் வந்து நெடுவாசலுடைய போராட்டமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே அந்த பிரச்சனையை கையில் எடுத்தவர்கள் சிறிய அரசியல் கட்சிகள் தான் கையில் எடுக்கிறது. அவர்களுக்கு தேர்தல் என்று வருகிற போது சின்னம் ஒதுக்காமல் விட்டு விட்டால், அவர்களை சுயேட்சைகளைப் போல கைவிட்டு விட்டால் அவர்களால் இயங்க முடியாது. அவர்கள் தேர்தலிலே தோல்வியை தழுவுவார்கள். அதன் வழியாக பெரிய கட்சிகள் மட்டுமே இருந்தால் அவர்கள் முதலாளிகளுக்கு விசுவாசமாக, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்கிற ஒரு கணக்கை ஒருவேளை ஆளுகிற அரசாங்கங்கள் நடத்துகிறதோ, தேர்தல் ஆணையத்தை அவர்கள் கைகளில் வைத்துக் கொண்டு இந்த வேலையை செய்கிறார்களோ என்கிற ஐயப்பாடு நம்மை போன்ற பல பேருக்கு எழுகிறது.
இதில் தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுதா?
தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாகத்தான் செயல்படுகிறது என்று இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய seeman அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றாரு, பாஜகவோடு எங்களை நேரடியாக கூட்டணிக்கு அழைத்தார்கள். ஒருவேளை நாங்கள் அந்த கூட்டணிக்கு சென்றிருந்தால் நாங்கள் கேட்ட சின்னம் கிடைத்திருக்கோம், நாங்கள் கரும்பு விவசாய சின்னம் கேட்டால் எங்களுக்கு கிடைத்திருக்கோம். ஒருவேளை மறைமுக கூட்டணியாக இருந்தால் கூட கொடுக்க மாட்டார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவரும் கூட்டணியில் தான் இருக்கிறார், நேரடி கூட்டணியிலே இல்லை. ஏனென்றால் அவர் மறைமுக கூட்டணியிலே இருக்கிறார் என்பதை சமீபத்திலே வெளியான சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோவில் திருச்சி சூர்யா சிவா என்று சொல்லுகிறவரும் பேசுகிற ஆடியோவினுடைய காட்சியில் இரண்டு கட்சியுமே ஒரே தளத்தில் தான் பயணிப்பது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பகிரங்கமாக எப்படி வந்து சரத்குமார் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியை வந்து இணைத்தாரோ அது மாதிரி இருக்கிறவர்களையும் சி கே வாசன் மாதிரி புள்ளப்பூச்சி மாதிரி எதையுமே செய்யாமல் இருக்கிறவங்களையும் வாக்கு வங்கியே இல்லாத தமிழ் மாநில காங்கிரஸுக்கு உடனே சைக்கிளை கொடுக்குறாங்க. அவரும் ஒரு குரல் வித்தக்கார மாதிரி அப்படி சங்கின சைக்கிளை ஓட்டிட்டு வந்து அப்படி வந்து நிப்பாட்டுறாரு, ஒரு சர்க்கஸ்காரன் மாதிரி.
குக்கர் சின்னம் கூட கொடுத்துருக்காங்க, டிடிவிக்கு குக்கரும் கொடுத்துருக்காங்க.
டிடிவிக்கு குக்கர் கொடுக்குறாங்க. ஒருவேளை கூட்டணியில் இல்லை என்றால் குக்கர் பறிவு இருக்கும் என்கிற நிலைமை வருகிற போது அவங்க இன்னொரு கருத்தை சொல்றாங்க. தேர்தல் சின்னம் கொடுப்பதற்கு நீங்கள் குறைந்தபட்சம் இரண்டு தொகுதிகளிலாவது போட்டியிட வேண்டும்ங்கிறாங்க. இது மதிமுகவுக்கு வேண்டுமானால் பொருந்தாமல் இருக்கலாம், துரை வைகோவுக்கு வேணால் ஒரு தொகுதியில் திருச்சியில் ஒரு தொகுதியில் போட்டிடுறாங்க, பொருந்தாமல் இருக்கலாம்.
விடுதலை சிறுத்தை வந்து இரண்டு தொகுதியில் போட்டிடுறாங்களே, chithambaramத்திலையும் விழுப்புரத்திலையும் போட்டிடுறாங்களே, அப்போ அவர்களுக்கு ஏன் அது பொருந்தவில்லை என்கிற கேள்வி இருக்கிறது. ஆ
ஏற்கனவே பல தேர்தலில் எம்பி சீட்டு நிறைய வாங்கியிருக்காங்க. ஆனால் டிடிவியும் தமிழ் மாநில congress உம் அது மாதிரி போல இல்லையே.
ஒப்பீட்டு அளவில் பார்த்தால் தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி என்கிற இடத்திற்கு குறைந்தபட்சம் நான்காவது பெரிய அரசியல் கட்சி அல்லது மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி என்கிற இடத்துல நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. திமுக அதிமுக அல்லாத இடத்துல மூன்றாவது இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறது. தொண்டர்கள் பலம் கணக்கு அப்படிலாம் பார்க்கிற போது வந்து நீங்கள் congress கட்சிக்கு கூட பாரம்பரியமான அந்த அரசியலுடைய ஒரு பின்னணி தான் இருக்கிறதே தவிர பெரிய தொண்டர்கள் பலம் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. வெல்லும் ஜனநாயக மாநாடு என்று லட்சக்கணக்கான தொண்டர்களை அவர்கள் அணி திரட்டுகிற போது இவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் இவர்களுக்கு வருகிறதா என்று பல பேர் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றிகரமான மாநாட்டை thirumavalavan அவர்கள் நடத்தி தந்திருக்கிறார் என்கிற போது அவருக்கென்று ஒரு மக்கள் சக்தி இருக்கிறது. அந்த மக்கள் சக்தியை தேர்தல் ஆணையம் மதிக்க வேண்டும். ஏன்னால் மக்களாட்சி தத்துவத்திற்கு அடிப்படை வந்து ஜனங்களுடைய திரட்சி தான். இப்போ அவர்கள் இவ்வளவு பேர் கூடுகிறவர்களுடைய உணர்வுகளை வந்து மதிக்காமல் இருக்கக்கூடிய ஒருதலை பட்சமான போக்கை வந்து தேர்தல் ஆணையம் பாரபட்சம் காட்டக்கூடாது.
இல்லை, குறிப்பாக பாராளுமன்றத்தில் வந்து பல முறை குரல் கொடுத்த கட்சி வந்து vck. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன கட்சின்னு அதை உதாசீனப்படுத்துகிறாங்களா தேர்தல் ஆணையம்?
இல்லை, அவர்களை பொறுத்தவரையில் சின்ன கட்சி பெரிய கட்சி என்பதல்ல, பாஜகவுக்கு வேண்டப்படாத கட்சி வேண்டிய கட்சி என்றுதான் ஒரு கணக்கிலே வருகிறது. ஏனென்றால் தேர்தல் நேரத்திலே போய் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்கிறார்கள், அந்த வழக்கை துரிதப்படுத்துகிறார்கள், அவருக்கு உடல்நிலை வேற பாதிப்பாக இருக்கிறது என்று ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிர்வாகிகள் குற்றச்சாட்டு சொல்லுகிறார்கள். இப்போ இது மாதிரியான ஒரு சூழலை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அதனால அமலாக்கத்துறை வந்து யார் வீடுகளுக்கு சென்றது, வருமான வரித்துறை யாருடைய வாசலுக்கு போகிறது என்று பார்த்தால் முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகள் மீது தான் இது பாய்கிறார்கள், எதிர்க்கட்சிகள் மீது தான் இவர்கள் பாய்ச்சலை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அப்ப அதே நிலைதானே. அதிலையும் குறிப்பாக சனாதன எதிர்ப்பு என்று இந்தியா முழுக்கவும் ஒரு கருத்து இன்றைக்கு உலவுகிறது என்று சொன்னால் அதை உதயநிதி பேசியதால் அல்ல, சனாதன ஒழிப்பை குறித்து thirumavalavan தொடர்ச்சியாக பேசுகிறார். உதயநிதி பேசுகிற போது அதை வந்து ஊடகங்கள் பெரிதாக்கியது.
இப்படி ஒரு சூழல் இருக்க காமெடியாகவும் பல அரசியல் நிகழ்வுகள் நடந்துன்னு இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி வந்து பாமகவோட தேர்தல் அறிக்கை ராமதாஸ் வெளியிட்டு இருக்கார். அந்த தேர்தல் அறிக்கையை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக அதில் முக்கியமான ஒரு மூன்று விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கார். நான் ஒன்று ஒன்றாவே கேட்டுடுறேன். அதில் முதலாவதாக சாதி வாரி கணக்கெடுப்பு, வேலைவாய்ப்பு, இதில் வேலைவாய்ப்பில் இத்தனை சதவீதம் வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், பாஜக நிறைவேற்றிருக்கு. இப்போ என்டிஏ கூட்டணியில் ராமதாஸ் இருக்கார். இது போல் ஒரு தேர்தல் அறிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாமகவினுடைய தேர்தல் அறிக்கை முழுக்க முழுக்க பாஜகவிற்கு எதிராக இருக்கிறது. முதல்ல அது என்ன முக்கியமான காரணம்னா, பாஜக எதையெல்லாம் சொல்லுகிறதோ அதற்கு எதிர்நிலைப்பாட்டையே வந்து பாமக கொண்டிருக்கிறது என்பதற்கான தேர்தல். அவர்கள் வந்து தேர்தலிலே உடன்பாடு வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர இரண்டு பேருக்குமே வந்து கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதில் அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தையெல்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு வாக்குரிமையே பறிக்க வேண்டும் என்கிற இடத்திற்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சென்று கொண்டிருக்கிறது. பாஜக வந்து முழுக்க முழுக்க அவர்களுடைய உரிமையை பறிக்க வேண்டும் என்று சொல்லுகிற இடத்துல இருக்கு. ஆனால் அதற்கு நேர் எதிராக மாநில சுயாட்சி குறித்து பேசியிருக்கிறார்கள். அது போக தமிழ்நாட்டிலே வந்து இது போன்ற வந்து இந்த அணு உலைகளை வை அணு உலை இல்லாத ஒரு மாநிலமாக அது மாற்றப்பட வேண்டும், குறிப்பாக நெய்வேலி அனல்மின் நிலையம் மூடப்பட வேண்டும் என்பது போன்ற பல மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களை பூரா சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ஆதார விலை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பாஜகவுக்கு நேரடி எதிரான கருத்தா இருக்கு. அப்ப பாஜகவை இவர்கள் வந்து பிழைப்புவாதத்திற்காக ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கும் இவர்களுக்கும் உரசல் உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்பதற்கான ஆதாரமாகத்தான் அந்த தேர்தல் அறிக்கையை நான் பார்க்கிறேன்.
இல்லை, இது சாதி வாரி கணக்கெடுப்பு சாத்தியமா?
சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசாங்கம் வந்து உத்தரவிட்டால் சாத்தியம்தான்.
இல்லை, அவங்க தான் ஏற்கனவே அவங்க அதை நிராகரிச்சிட்டாங்க.
எங்க சாதிவாரி கணக்கெடுப்பை பாஜக ஏன் நடத்தாது என்றால், அவர்கள் உயர் சாதியிலே இருக்கக்கூடிய ஆதிக்கவாதிகளுக்கு, ஆதிக்க சாதிகளிலே இருக்கிறவர்களுக்காக அரசியல் பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் முழுக்க முழுக்க உயர் சாதி பார்ப்பனர்களுக்கு, சித்பவ பார்ப்பனர்களுக்கு ஆதரவான, பார்ப்பனிய பணியா கும்பலுக்கு ஆதரவான விஷயங்களை அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பிற்படுத்தப்பட்டவன் எவ்வளவு பேர் இருக்கான், அவனுக்கான உரிமையை கொடுக்கணும்னு சொன்னா பாஜக அதற்கு உடன்படாதே. அதனால சமூக நீதி கோட்பாடு தான் பாமகவினுடைய கோட்பாடு என்று அவர்கள் கடந்த காலத்தில் சொன்னார்கள். ஆனால் அதற்கு நேர் எதிரான சமூக நீதி கொள்கையை குழியை தோண்டி புதைப்பதற்கான கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இது எப்படி இந்த கூட்டணியிலே வந்து அவர்களுக்கு எந்த விதமான பொருத்தமுமே இல்லை. அதற்கு நேர் எதிரான கருத்துக்களை பேசுகிறார்கள், ஆனால் கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் ஏற்கனவே சிபிஐயினுடைய ஒரு வழக்கு வந்து anbumaniramadoss மீது பாயக்கூடும் என்கிற சூழல் பேசப்பட்டது. அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அங்கு மருத்துவக் கல்லூரிகள் தனியாருக்கு வழங்குகிற இடத்திலே இரண்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக வழங்கினார் என்கிற வழக்கு உயிர் பெற்று அதன் வழியாக இவர் கைது செய்யப்படுவாரோ என்கிற அச்சம் நிலவியது. அதை சமாளிப்பதற்காகத்தான் இவர்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறார்களே தவிர பாமகவிற்கும் பாஜகவிற்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கிறது அந்த தேர்தல் அறிக்கையை படிக்கிற போது.
தேர்தல் இந்த தேர்தல் அறிக்கை வந்த உடனே மக்கள் மத்தியில் விமர்சனத்துக்கான ஒரு அறிக்கையை வந்து இருபத்தி ஒரு வயது திருமணம் பார்க்க வந்து பெற்றோர்களோட ஒப்புதல் முக்கியம், இந்த சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு சொல்கிறார்.
ஒருவனுக்கு குறிப்பிட்ட பருவத்திற்கு பின்னால் பதினெட்டு வயதாகிவிட்டது என்று சொன்னாலே அவன் மேஜராகிவிட்டான். அவனுக்கென்று தன்னுடைய சொந்த வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவன் எடுக்கிற முடிவிற்கு அவனே பொறுப்பாளியாக ஆகலாம். அவனுக்கு அறிவு வந்து விட்டது, பருவம் வந்து அவனுக்கு வந்து விட்டது, வாலிப பருவத்தை அவன் கடக்கிறான், டீனேஜை கடக்கிறான் என்கிற போது அவனுக்கான முடிவை அவனே எடுத்துக்கொள்ளலாம் என்கிற போது பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய எல்லா திருமணங்களும் வெற்றிகரமான திருமணங்களாக நடைமுறையில் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது.
அப்போ இன்றைய காலகட்டத்திலே அவனவனுடைய சொந்த ஊரிலே அவனவன் வசிக்க முடிகிறதா? ஒருவன் கூட கவிதையில் எழுதினான், சொந்த ஊரில் என்னை பிழைக்க விடாத குலசாமிக்கு வருஷா வருஷம் திருவிழா வேற வந்து விடுகிறது, வெக்கமே இல்லாமல் திருவிழாவுக்கு வர சொல்லுகிறார்கள் குலசாமி கோயிலுக்குன்னு அப்படிதான். சொந்த ஊரில் பிழைக்க முடியல பல பேரால, வேறு வேறு ஊர்களில் வசிக்கிறான். இப்போ வேறு வேறு ஊர்களில் வசிக்கிறவன் வேறு வேறு ஆட்களோடு நட்பாக இருக்கிறான், அதிலிருந்து பிடித்த மாணவர்களை திருமணம் செய்து கொடுக்கிறான் என்ற சூழல் இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகமயமாக்கல் நகரமயமாக்கல் என்கிற சூழல்ல கம்யூனிகேஷன் மிகப்பெரிய அளவிலே வந்து பரவி கிடக்கிற இந்த காலகட்டத்தில், சோசியல் மீடியாலாம் பரவி கிடக்கிற இந்த காலகட்டத்தில் சாதி கட்டுமானத்தை பாதுகாப்பதற்கு யதார்த்தமாக முடியவில்லை. சாதிய கட்டுமானத்தை காப்பாற்ற முடியவில்லை. அவர்கள் தோற்று போய் விட்டார்கள். அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, ஜீன்ஸ் போட்டவன் கூலிங் கிளாஸ் போட்டவன்லாம் எங்கள் எங்கள் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போயிடுறாங்கிறான். அப்போ ஜீன்ஸையும் கூலிங் கிளாஸையும் பார்த்து ஏமாறக்கூடிய அளவிற்கு அவருடைய சாதி பெண்களை வந்து இழிவாக கருதுகிறார்களா, அவர்களே கருதுகிறார்களா என்கிற கேள்வியை பல பேர் கேட்டார்கள். எனவே யாரோ ஒருவருக்கு அபூர்வமாக வந்து காதல் வருகிறது. பருவம் வந்து அனைவருமே காதலிப்பதில்லை, காதலித்த அனைவருமே மணமுடிப்பதில்லை, மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழ்ந்த அனைவருமே சேர்ந்து போவதில்லை என்று ஒரு திரைப்பாடலிலே கண்ணதாசன் சொல்வார். எனவே காதல் என்பது அவருடைய தனிப்பட்ட உரிமை. யார் என்ன சாப்பிட வேண்டும், யார் என்ன உடுத்த வேண்டும், யார் யாரோடு நட்பு கொள்ள வேண்டும், யார் யாரோடு உறவோடு இருக்க வேண்டும், யார் யாரை திருமணம் செய்ய, இதையெல்லாம் தீர்மானிப்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையோ ஒரு அரசியல் சட்டத்தினுடைய வேலையோ கிடையாது. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கருத்து.
இல்லை, ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்குது. இப்போ குறிப்பாக இந்த காதல், பாமகன்னாவே ஒரு காதலுக்கு எதிரான கட்சி, சாதி மறுப்பு திருமணத்திலலாம் அவங்க ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு பல நிலைகள் இருக்குது. இதில் ஆர்எஸ்எஸோட சித்தாந்தமும் உள்வாங்கியிருக்காரா ராமதாஸ் இந்த சட்டம் இயற்றதுனால?
இல்லை, அவரை பொறுத்தவரையில் ஓட்டுக்காக அவர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சமுதாய ஓட்டுகள் வந்து வெளியில் போய்விடக்கூடாது என்பதற்காக. அவருடைய அதிகாரம் என்பது கலப்பு திருமணம் நடந்தால் அவர்கள் பல திசைகளிலே பரவிவிட்டால் சாதி என்பது பொய்யான கட்டமைப்பு என்று அவர்கள் புரிந்து கொண்டால் இவரை யாரும் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய நாற்காலி பறிக்கப்படுமே என்கிற அச்சம்தான் அதற்கு காரணமே தவிர வேறு காரணங்கள் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை.
இல்லை, இந்த தேர்தல் அறிக்கையை வந்து மக்கள் மத்தியில் எடுபடுமா, ஓட்டு வங்கியாக மாறுமா?
இந்த தேர்தல் அறிக்கை மட்டுமல்ல, ராமதாஸுக்கு ஏறத்தாழ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மக்களிடத்தினுடைய நம்பிக்கையை இழந்து, குறிப்பாக வன்னிய மக்களுடைய நம்பிக்கையை இழந்து பத்தாண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அவர்கள் அதிகாரத்தை இழந்து விட்டார்கள். அவர்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி என்பதே இப்பொழுது இல்லாமல் இருக்கிறது. எனவே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எந்த சமூக நீதி கோட்பாட்டுக்காக கட்சியை உருவாக்கினாரோ அந்த கோட்பாடே இன்றைக்கு காற்றில் பறக்கிறது, இல்லாமல் போய்விட்டது என்கிற போது பாஜகவோடு அவர்கள் என்றைக்கு கூட்டணி வைத்தார்களோ அந்த நிமிடமே அந்த கட்சியினுடைய கொள்கைகள் அழிந்து விட்டது. அவர்கள் அதற்கான ஆட்களாக, நம்பிக்கைக்குரிய ஆட்களாக இல்லை. அன்புமணியை காப்பாற்றுவதற்காக ஒரு அரசியல் செய்கிறார் என்றுதான் அந்த வன்னிய மக்களிடத்திலே ஒரு விமர்சனம் எழுகிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பல பேர் கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், கட்சியிலிருந்து ராஜினாமா செய்கிறார்கள் என்கிற செய்திகளும் இருக்கிறது.
மிக தெளிவான விளக்கம் அளிச்சிங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.